ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பூ பொரியல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன் அப்படின்னு தெரியல. வீடியோஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஏதாவது தப்பாக செஞ்சேன் அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு சரி பண்ணிக்கிறேன். வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வாழைப்பூ பொரியல் வந்து முருங்கைக்கீரை போட்டும் பண்ணுவாங்க. அப்புறம் ஒன்று என்னென்னா முட்டை ஊற்றி செய்வாங்க. இன்னொன்று வந்து என்னென்னா தேங்காய் போட்டு கூட செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னா முருங்கைக்கீரை போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். வாழைப்பூ வந்து நான் இன்ன வரையும் செஞ்சதில்லை, இது ஃபஸ்ட் டைம் தான். கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால யாருமே வாழைப்பூலாம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, செய்யறதுக்கு அலுப்புப்பட்டுக்கிட்டு. ஒரு சில பேர் அப்படி இருப்பாங்க, செய்ய அலுப்பட்டுக்கிட்டு. ஆனால் வந்து பலன்கள் வந்து ரொம்பவுமே அதிகம். வாழைப்பூவும் சரி, வாழைப்பழம், வாழைத்தண்டு எல்லாமே சரி, எந்த ஒரு விஷயத்தில் வந்து பலன் வந்து அதிகமாக இருக்கோ அது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதை எடுத்துக்காட்டாக வந்து சின்ன வெங்காயத்தை சொல்லலாம். அந்த சின்ன வெங்காயம் வந்து சமைக்கும் போது நமக்கு வந்து இதை கட் பண்ணணுமே, ரொம்ப கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதை 2 வெங்காயம் போட்டு குழம்பு வச்சாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது போல் தான் வாழைப்பூவும் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. அதனால் அந்த வாழைப்பூவை நான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் செய்யாமல் தான் இருந்தேன். ஆனால் இன்றைக்கி ஒரு டைம் செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோம். இப்போ வந்து நம்ம வாழைப்பூ வந்து அந்த பூவெல்லாம் க்ளீன் பண்ணணும்ல, அதை க்ளீன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்து வாழைப்பூ வந்து நம்ம அந்த படல்லேருந்து எடுத்துட்டோம் எல்லாத்தையும். இதில் வந்து எந்தெந்த இடத்தையெல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு முடிச்சு மாதிரி இருக்கா, இந்த இதை எடுக்கணும். அப்புறம் வந்து தொப்புள் மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து கிராமத்தில் தொப்புள்னு தான் சொல்லுவாங்க, அதனால் நானும் அதே மாதிரி சொல்லிக்கிறேன். இதை வந்து எடுக்கணும். எடுத்துட்டு அப்புறம் எல்லாத்தையும் வந்து அருவாமனையிலேயோ கத்தியோ வச்சு குருவை வந்து ரொம்ப வந்து குருவை அரிஞ்சு எடுத்துக்கணும். இது பார்த்திங்கன்னா இது வந்து தண்டுலேயே உள்ளே இருக்கிற அந்த பூவு. இதில் வந்து அவ்வளோவா அந்த அந்த நம்ம எடுக்கிறோம் ரிமூவ் பண்ணுற எதுவுமே அவ்வளோ பெருசாக இருக்காது. இதை வந்து நல்லா நம்ம வந்து சும்மாவே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்து நல்லாவே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், அந்த வேஸ்ட்டெல்லாம் இதோ கிடக்கு பாருங்கள். அப்புறம் இது பார்த்திங்கன்னா இது க்ளீன் பண்ணணும் அவசியம் கிடையாது. இது வந்து நல்லா நல்லா வந்து குருவாக அரிஞ்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ இந்த வாழைப்பூவை நல்லா வந்து குருவாக அரிஞ்சிட்டு நல்லா அலசி நல்லா ஒரு 4 வாட்டி வந்து நல்லா அலசிட்டு இந்த வாழைப்பூவை எடுத்து வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, வாழைப்பூவை வந்து அழகாக வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு 5-6 வாட்டி தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை ஒரு 5 கொத்து அது எல்லாத்தையுமே உருகி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 5 வெங்காயம் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. அப்புறம் ஒரு பல் பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஜீரகம், அப்புறம் கடலப்பருப்பு, கடுகு எல்லாமே தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. இது வந்து என்னென்னா நைஸ் உப்பு இல்லை, கல் உப்பு வந்து தண்ணியில் போட்டு கலக்கி வச்சுருக்கேன். அப்படியே போட்டோம் அப்படின்னா வந்து கரையாதுங்கிறதுனால தேவையான எண்ணெய் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாணல் வந்து அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் ஜீரகம் போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கலாம். அதோடய வந்து ஜீரகம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கடலப்பருப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா வந்து சின்ன வெங்காயமும் பூண்டையும் ஒரு இதாக சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா வந்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பூண்டு வந்து ஒரு பல்லு பூண்டு தான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் போட்டு நல்லா வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே வந்து வெங்காயம் நம்ம போட்ட பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த கட்டம் ஆனதும் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். வாழைப்பூ சேர்த்து நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுப்போம். இது வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் செய்கிறேன். ஏதாவது தப்பாக செஞ்சேன் அப்படின்னா சொல்லுங்கள், கமெண்டில் தெரிஞ்சுக்கிறேன். இதில் எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுப்போம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூ போட்டு நல்லா வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதை ஒரு நிமிஷம் மூடி வச்சுருவோம். அடுப்பை வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து மூடி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மூடி வச்சுட்டு சிம்மில் வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து திறந்து பார்த்தாச்சு. இப்போ இந்த வேலையில் வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, முருங்கைக்கீரை இருக்குல்ல, அதை வந்து இதில் போட்டு நல்லா கிளறி விடுவோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூவில் முருங்கைக்கீரையை போட்டு நல்லா வந்து நான் கிளறி விட்டுட்டேன். நம்மக்கிட்ட ஸ்டாண்டு இல்லை, அதனால் வந்து நம்ம வந்து இந்த கிளறதெல்லாம் எடுக்க முடியல. நல்லாவே நம்ம கிளறி விட்டாச்சு. இப்போ வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, கல் உப்பு தான் நம்ம வீட்டில் இருந்துச்சு. அதனால் நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா தண்ணியில் போட்டு கரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி மேலே தெளித்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வந்து தண்ணியை நான் கலந்துட்டேன். தண்ணி வந்து லைட்டாக மேலே தெளித்து தான் விட்டுருக்கேன். இதுக்கு தண்ணி அவ்வளோவா தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். உப்பு பதம் பார்த்துட்டு நமக்கு தேவையானா அந்த தண்ணியிலே இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா தண்ணி நமக்கு தேவையில்லை. இதை வந்து அப்படியே வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, மூடி போட்டு மூடி வச்சுருவோம். வாழைப்பூ முருங்கைக்கீரைங்கிறது சீக்கிரமாக வேகிறது தான், சீக்கிரமாக வெந்துடும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், மூடிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அப்பப்போ திறந்துட்டு கிளறி விட்டுட்டே இருந்தேன். ஏன்னா அடி பிடிச்சிரும் அப்படிங்கிறதுனால. இப்போ வந்து தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. உப்பும் பதமும் பார்த்தாச்சு, கரெக்டாக இருந்துச்சு, நல்லாவே இருக்குது. நான் வந்து இது ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு முருங்கை பூவு. இது போல் உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நன்றி. Bye friends.